ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, தாழாத துன்பத்திலும் தளராத நம்பிக்கை வைத்து என் எதிர்காலம் நன்றாகத்தான் இருக்கும் என்று நேர்மறை எண்ணத்தை கைவிடாமல் மனதை திடமாக வைத்திருக்கும் என் பிள்ளையே, உன்னை ஊர் மெச்சும்படி உன் சாய்தேவா நான் நீ வாழ வழிகாட்டுவேன். என் செல்வமே, உன் எதிர்காலத்தை உன் சாயப்பா நான் பார்த்து பார்த்து உருவாக்கி கொண்டிருக்கிறேன். அத்தனை அழகான எதிர்காலத்தில் உன் கடந்த கால கவலை குப்பைகளை கொண்டு வந்து சேர்க்காதே. என் செல்வமே, உனக்காக உன் சாய்தேவா நான் இருக்கிறேன். கடந்த காலத்தை மனதிலிருந்து அழித்துவிடு, விட்டுவிடு. சுமந்து சுமந்து உன் இதயம் பாரம் தாங்காமல் என்னிடம் முறையிடுகிறது. என்னோடு உன் பயணம் நிச்சயம் அழகான ஒன்றாக இருக்கும். உன் எதிர்காலம் நன்றாக இருக்கப் போகிறது. என் செல்வமே, மகிழ்வோடு நகர்ந்து வா அடுத்த கட்டத்திற்கு. கொடுப்பது நானெனில் தடுப்பது யாராக இருக்க முடியும்? வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று கலங்கி நிற்காதே. நீ எவ்வளவு தடவை தடுக்கி விழுந்தாலும் உன்னை தாங்கி பிடிக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என் செல்வமே, சோதனைகளை கொடுக்க தெரிந்த எனக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானதாகும். உன்னை சோதிப்பேனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கான சோதனைகள் அனைத்தும் உன்னை சாதிக்க வைக்கவே. இதை புரிந்து உன் கடமைகளை சரியாக செய்து வா. என் பிள்ளையே, உனக்கு தேவையானதை உன் சாய்தேவா நான் கொடுக்கிறேன். உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். ஷாயின் பிள்ளைகள் என்றும் எந்த துன்பத்திற்கும் ஆளாக மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து நடந்து கொள். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.